தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர் வட்டம் திருவையாறு சட்டமன்ற தொகுதி தென்னங்குடி கிராமத்தில் எஸ்.கந்தசாமி நாட்டார் அவர்களின் பேரனும் கே.சண்முகசுந்தரம் தர்மசமத்தினி தம்பதியினரின் மூன்றாவது மகனான 26/6/1978 பிறந்தார். இவருடைய தாத்தா தஞ்சாவூர் மத்திய கூட்டுறவு வங்கியில் இயக்குநராக இருந்தவர். இவரது தந்தை 1971-ம் ஆண்டு ஊராட்சி மன்ற தலைவராகவும் தென்னங்குடி தொடக்க வேளாண்மை சங்க தலைவர் பதவி வகித்தார். இவர் இயற்பியல் இளங்கலை பட்ட படிப்பை தஞ்சாவூர் மன்னர் சரபோஜி அரசு கல்லூரியிலும், இளங்கலை சட்ட படிப்பை பெங்களூர் ராம் மனோகர் லோகியா சட்ட பல்கலைக்கழகத்தில் முடித்துள்ளார். இவர் 2004-ம் ஆண்டு முதல் தென்னங்குடி ஊராட்சி பிரதிநிதியாகவும், 2006-ஆம் ஆண்டு முதல் 2014-ஆம் ஆண்டு வரை தஞ்சாவூர் ஒன்றிய குழு உறுப்பினராகவும், 2014 முதல் 2020 வரை திமுக பொதுக்குழு உறுப்பினராகவும், 2020 தஞ்சை வடக்கு ஒன்றிய பொறுப்பாளராகவும் நியமிக்கப்பட்டு 2022 நடைபெற்ற திமுகவின் 15வது அமைப்பு தேர்தலில் தஞ்சை வடக்கு ஒன்றிய கழக செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.